தமிழக அரசியலில் திடீர் திருப்பம், யாருமே எதிர்பார்க்காத பயங்கர ட்விஸ்ட். இனியும் ராமதாசோடு இணைந்து செயல்பட முடியாது. திடீரென திமுக பக்கம் வண்டியை திருப்பிய அன்புமணி, ஸ்டாலின் கொடுக்க இருக்கும் மிக முக்கிய பொறுப்பு. அதாவது பாமகவில் உட்கட்சி மோதல் தொடர்வதால் திண்டிவனத்தை அடுத்த தைலாபுரத்தில் நிறுவனர் ராமதாஸ் நேற்று மூன்றாவது நாளாக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார். இதில் வன்னியர் சங்க நிர்வாகிகள் பங்கேற்றனர். இருப்பினும் பாமக தலைவர் அன்புமணியும் இவரது ஆதரவாளர்களும் நேற்றும் கூட்டத்தை புறக்கணித்தனர். கூட்டம் தொடங்குவதற்கு முன்பு ராமதாஸ் செய்தியாளர்களிடம் கூறுகையில், வன்னியர் சமூகத்திற்கு 10.5% இடஒதுக்கீடு வழங்கப்படாவிட்டால் நாங்கள் கடுமையான போராட்டத்தை நடத்துவோம் என்றும், வன்னியர் சங்கத்தை வலுப்படுத்தவும், தேர்தல்களில் மிகப்பெரிய வெற்றியை பெறவும், தேர்தல்களில் வன்னியர் சங்கத்தின் பங்கு குறித்து விவாதிக்கவும் இந்த கூட்டம் கூட்டப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்திருந்தார். மேலும் இதில் எடுக்கப்படும் முடிவுகளின் அடிப்படையில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடைபெறும் கூட்டங்களில் நானே பங்கேற்பேன் என்றும் இவர் கூறியிருந்தார். மேலும் பாமக கௌரவ தலைவர் GK மணி செய்தியாளர்களிடம் கூறுகையில், வன்னியர் சங்கமும் பாமகவும் எந்த சமூகத்திற்கும் எதிரானவை அல்ல. வன்னியர்கள் உரிமைகளை விரும்புகிறார்கள். அதே போல அனைத்து சமூகங்களின் உரிமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு அதிமுக ஆட்சி காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அது திமுக ஆட்சி காலத்தில் செயல்படுத்தப்படும் என்று நாங்கள் நம்பினோம். ஆனால் அது செயல்படுத்தப்படவில்லை. செயலாளர்களை ராமதாஸ் பதவிகளிலிருந்து நீக்கப் போவதாக பாமக மாவட்ட தலைவர்கள் வதந்திகளை பரப்பியுள்ளனர். பாமகவில் ஏற்பட்டுள்ள குழப்பத்திற்கு விரைவில் ஒரு நல்ல தீர்வு எட்டப்படும். ராமதாசும் அன்புமணியும் விரைவில் சந்திப்பார்கள் என்று இவரும் கூறியிருந்தார். மேலும் இவர் இப்படி கூறிய நிலையில் தற்போது பாமகவினரை நிலைகுலைய வைப்பது போல மிகப்பெரிய அதிர்ச்சி செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அது என்னன்னா, தற்போது பாமகவில் இருந்து அன்புமணி விலக இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதற்கு காரணம், ஒவ்வொரு முறையும் அன்புமணி அவரது தந்தை ராமதாசிடம் அவமானப்பட்டு கொண்டே இருப்பதாகவும், இதனால் சுய கௌரவம் பாதிக்கப்படுவதாகவும் முடிவெடுத்து தற்போது பாமகவிலிருந்து விலக இருக்கிறார் அன்புமணி. இவர் இப்படி விலகினால் பாமக இரண்டு துண்டாக உடைந்து கட்சியே காணாமல் போகும் அளவுக்கு சென்றுவிடும் என்பதை உணர்ந்துதான் இவ்வளவு நாள் தந்தையிடம் பொறுமையாக போயிருக்கிறாராம் அன்புமணி. ஆனால் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்பதைப் போல ஒவ்வொரு முறையும் அன்புமணி இறங்கி போக, ஆனால் அதை ராமதாஸ் அவர்களும் அவருக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அன்புமணியை சுத்தலில் விட்டு கொண்டிருந்தார். ஆகவே இனிமேலும் ராமதாஸின் அதிகார நடவடிக்கைகளை பொறுத்து கொள்ள முடியாது என்று முடிவெடுத்த அன்புமணி இப்போது பாமகவிலிருந்து விலகி திமுகவில் தனது ஆதரவாளர்களுடன் இணைய உள்ளதாக செய்திகள் வெளியாகி வருகிறது. அது மட்டுமில்லாமல் இப்படி இணைவதால் திமுகவில் முக்கிய பொறுப்பு ஒன்றும் அன்புமணிக்கு கொடுக்க இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே சமயம் இது குறித்து திருமாவளவனிடமும் பேச்சுவார்த்தை நடத்தி அன்புமணி வருவதால் எந்த பிரச்சனையும் ஏற்படாது என்று திருமாவளவனுக்கு ஸ்டாலின் தரப்பில் வாக்குறுதியும் கொடுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. மேலும் ஒருவேளை இப்படியாக வந்திருக்கும் இந்த செய்தி மட்டும் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் வருகின்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்துவதற்கு எதிரே எத்தனை கட்சிகள் சேர்ந்தாலும் பலனே இல்லாமல் போவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அது மட்டுமில்லாமல் இப்படி செய்வதுதான் ராமதாசுக்கு நல்ல பாடமாக அமையும் என்றும் அன்புமணி தரப்பில் கூறப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. சரி, நீங்க சொல்லுங்க, ஒருவேளை திமுகவில் மட்டும் அன்புமணி இணைந்தால் திமுகவின் பலம் வரப்போகின்ற தேர்தலில் எந்த அளவுக்கு விஸ்வரூபமாக இருக்கும் என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.